அன்பான மாணவர்களே, இப்போ நம்ம வந்து நஷ்ட சதவீதம் அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பொருள் ரூபாய் நூற்றி பத்துக்கு வாங்கப்பட்டு ரூபாய் தொண்ணூறுக்கு விற்கப்படுகிறது எனில் நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து பொருளினுடைய வாங்கிய விலையை எழுதிப்போம். பொருளோட வாங்கிய விலை எவ்வளோன்னா நூற்றி பத்துக்கு வாங்குறாங்க. அப்போ பொருளுடைய விற்ற விலை எவ்வளோ விற்கிறாங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. அப்போது பொருளின் விற்ற விலை எவ்வளோன்னா பொருளின் விற்ற விலை ஈக்குவல் டு தொண்ணூறு. இப்போது நூற்றி பத்துக்கு வாங்கி தொண்ணூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. அப்போ இது வந்து நட்டம் தான். ஸோ இப்போ நம்ம நட்டம் எவ்வளோ தொகைன்றதை கண்டுபிடிச்சிருவோம். நஷ்டம் ஈக்குவல் டு பொருளினுடைய வாங்கிய விலை எது பெருசாக இருக்கோ அதை முதல்ல போட்டுங்க. எது பெருசாக இருக்குன்னா வாங்கிய விலை தான் அதிகமாக இருக்குது. அப்போ பொருளின் வாங்கிய விலை மைனஸ் பொருளின் விற்ற விலை. பொருளின் விற்ற விலை எவ்வளோன்னா தொண்ணூறுரூபா. அப்போது தொண்ணூறு சாரி நூற்றி பத்து மைனஸ் தொண்ணூறு. அப்போ நஷ்டம் எவ்வளோன்னா இருபது ரூபாய். இது வந்து நஷ்டம். நமக்கு என்ன கேள்வி கேள்வி கேட்குறாங்கன்னா நஷ்ட சதவீதம் கேட்குறாங்க. ஸோ அப்போ நட்ட சதவீதம் எவ்வளோன்னா இதுக்கான ஃபார்முலா ஒன்று இருக்குது. நஷ்டம் சதவீதம் ஈக்குவல் டு நஷ்டம் டிவைடு பை வாங்கிய விலை. ஸோ வாங்கிய விலை எவ்வளோன்னா நமக்கு வந்து நூற்றி பத்து ரூபா இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ நட்டம் எவ்வளோன்னா நமக்கு இருபது ரூபா டிவைட் பை வாங்கிய விலை நூற்றி பத்து ரூபா இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடுங்க. இப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ இது வந்து டுவெண்ட்டி இன்ட்டு ஹண்ட்ரட் எவ்வளோனா டூ ஹண்ட்ரட் ஆகிடும். So two hundred divided by eleven கிடைக்கும். இப்போ இது கலப்பு பின்னமாக எழுதிருவோம். டூ ஹண்ட்ரடை லெவன் ஹண்ட்ரட் மல்டிப்ளை பண்ண டிவைட் பண்ணோம்னா eighteen eleven sir one ninety eight. அப்போ டூ நமக்கு ரிமைண்டராக கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து கோஷன்ட் எழுதிக்குவோம் எயிட் இன்ட்டு. அப்போ எயிட்டின்னா அப்புறம் மீதி வந்து எவ்வளோன்னா டூ, கீழே வந்து நம்ம வகுத்தி எழுதிருப்போம். ஸோ இது கலப்பு பின்னமாக எழுதிட்டோம். நஷ்டத்தை சதவீதமாக.